Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க friends.
Friends, super Saturday I P L இரண்டு மேட்ச். முதல் மேட்ச் நம்ம மும்பை இந்தியன்ஸ் வெர்சஸ் புள்ளப்பூச்சி ராஜஸ்தான் டீமும் ஃபைட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்ப வந்து ராஜஸ்தான் டீம் புள்ளப்பூச்சி கிடையாது என்றுதான் சொல்லணும். எனக்கு மிகவும் பிடிச்ச லைட் பிளேயர், உங்களுக்கும் இவரை கண்டிப்பாக பிடிக்கும், ஸ்டீவன் ஸ்மித். இவர்தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ராஜஸ்தான் டீமை செம்மையாக வழிநடத்தினார். இந்த முடிவை ராஜஸ்தான் டீம் ஆரம்பத்திலேயே செஞ்சிருக்கணும். ரஹானேவை இயர் பை இயர் அந்த ஓனர் நம்பி துண்டை போட்டதான் மிச்சம். என்னை பொறுத்தவரை சுமித் ஆரம்பத்திலேயே கேப்டன்சி பண்ணியிருக்கணும். இப்போ பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆல்ரெடி ராஜஸ்தான் டீமும் இந்த சீரீஸிலிருந்து டண்டனக்கா டனக்கனக்கா ஆனார்கள் என்றுதான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சில் நம்ம ஸ்டீவன் ஸ்மித் தலைமையில் ராஜஸ்தான் டீம் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை டீமை சோழிக்கே பிச்சைக்காக பண்ணிட்டாங்க என்றுதான் சொல்லணும். முதல் பேட்டிங் செய்த மும்பை டீம் டுவெண்ட்டி ஓவரில் நூத்தி அறுபத்தி ஒரு ரன் அடிச்சாங்க. டீகாக் மட்டும் கொஞ்சம் சுமாராக சூப்பராக பிளே செய்து அறுபத்தஞ்சு ரன் அடிச்சார். பின்னர் ஒன் சிக்ஸ்டி டூ ரன்னை சேசிங் பண்ணிய ராஜஸ்தான் டீம் ரஹானே எப்பயும் போல் ஓபனரா வந்து ராஜஸ்தான் டீமை இந்த முறையும் முடிச்சு விட்டாலும் ஆஸ்திரேலியா டீம் செம்ம கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித் கடைசி வரை மேட்சின் சூழலை புரிந்து எங்கே அதிரடியாக பிளே பண்ணணும், எங்கே ஸ்லோவாக பிளே பண்ணணும் என்பதை புரிந்து ராஜஸ்தான் டீமை செம்ம ஈஸியாக வின் பண்ண வைத்தார். சரி ஓகே, இதுவே டம்மி மேட்ச், இந்த மேட்ச் எதுக்குப்பா ரிவ்யூ பண்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். நம்ம ஹிட்மேன் தோல்விக்கு பிறகு ஒரு செம்மையான ஸ்பீச் பண்ணினார் என்றுதான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தல தோனிக்கு அப்புறம் ஜென்டில்மேன் கேப்டன் என்றால் நம்ம ஹிட்மேன் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படி ஒரு ஸ்பீச் கொடுத்தார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெற்றி முழுக்க முழுக்க ராஜஸ்தான் டீமையே போய் சேரும் என்றும் எங்கள் டீம் பிளேயர் செம்மையாக தான் பிளே பண்ணினோம், பட் அனுபவம் வாய்ந்த ஸ்டீவன் ஸ்மித் கேப்டன்சி செம்மையாக இருந்தது என்றும் மேட்ச் பிரஷரான சூழலில் எப்போ என்ன பண்ண வேண்டும் என்பதை நன்கு புரிந்து வைத்திருந்தார். என்னை பொறுத்தவரை அவரை போல் ஒரு பிளேயர் தான் கேப்டன்சி செய்ய வேண்டும் என்றும் அந்த முடிவுதான் ஃபியூச்சர் கிரிக்கெட்டுக்கும் அந்த டீமுக்கும் நல்லது. ஸ்டீவன் ஸ்மித்துக்கு தடை பண்ணியது கொஞ்சம் வேதனை அளித்தாலும் அவரை போல் ஒரு சிறந்த பிளேயர் கிரிக்கெட் பிளேயிங்கை தொடர வேண்டும் என்றும் அதுவே கிரிக்கெட் விளையாட்டிற்கும் நல்லது, ஃபியூச்சர் பிளேயர்களுக்கும் அவருடைய பிளேயிங் அணுகுமுறை மற்றும் கேப்டன்சி அணுகுமுறை ஒரு பாடமாக அமையும். இன்றைய மேட்சில் ராஜஸ்தான் வின் பண்ணியது மிகப்பெரிய நிகழ்ச்சி அளிக்கிறது என்றும் நம்ம ஹிட்மேன் தனது பேட்டியை பினிஷ் பண்ணினார். நம்ம ஹிட்மேனின் இந்த ஜென்டில்மேன் குணம் தான் இந்த மேட்சோட ரிவ்யூவை பண்ண வைத்தது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு பிளேயருக்கும் நம்ம ஹிட்மேன் எந்த அளவு ரெஸ்பான்ஸ் வச்சிருக்காரு என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.